தொல்காப்பியம் அந்த டெஸ்ட் பார்க்கலாம். மரபியல், அதில் உள்ள இளமை, அப்புறம் ஆண்பால் பெண்பால் பெயர்கள், இதோட டெஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், எல்லோரும் live ஜாயின் பண்ணிக்கிட்டோம். கொஷின் தெரியுதா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஜூமிங் போதுமா சொல்லுங்கள். இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சிட்ருக்கு, ஸோ சிக்னல் அப்பப்போ கொஞ்சம் வீக்காக இருக்கும், பார்த்துக்கோங்க. வெறுகு அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும் சொல்லுங்க? வெறுகு அப்படிங்கிறது எந்த விலங்கை வந்து குறிக்கும்? ஆப்ஷன் ஏ கரடி, பி சிங்கம், சி நாய், டி காட்டுப்பூனை. இந்த அஞ்சில் எதை குறிக்கும்? எனக்கு உங்களோட சேட்டே வரலையே. ஆன்சர் சொல்லுங்கப்பா. வெறுகு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? வெறுகு அப்படின்னா எதை வரும்?
ஆப்ஷன் சொல்லுங்கள், ஆன்சர் சொல்லுங்கள். ஏ கரடி, பி சிங்கம், சி நாய், டி காட்டுப்பூனை. இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா காட்டுப்பூனை. நான் இதோட பிடிஎஃப் நம்ம சேனலில் வந்து மார்க் பண்ணியே போடுறேன். நீங்கள் இப்போ இதை லிசன் மட்டும் பண்ணிக்கோங்க. வெறுகு அப்படிங்கிறது வந்து காட்டுப்பூனை. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு, கடமையின் இளமை பெயர் யாது? கடமையோட இளமை பெயர் யாது? கடமைன்னா ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லுங்க. கடமை அப்படின்னா என்னது? கடமை அப்படிங்கிறது எதை குறிக்கும்? கடமைங்கிறது எதை குறிக்கும்? நம்ம கடமைனா என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாதான் நெக்ஸ்ட்டு அதோட இளமை பெயரை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். கடமை அப்படின்னா காட்டுப்பசு. சரியா? கடமைங்கிறது காட்டுப்பசு. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து கன்று. ஆப்ஷன் ஏ கன்று. நெக்ஸ்ட் கொஷின், நண்டின் ஆண்பால் பெயர் என்ன? நண்டோட ஆண்பால் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பெடை, ஆப்ஷன் பி அளவன், ஆப்ஷன் சி கடுவன், ஆப்ஷன் டி கலை. இதில் வந்து ஆண்பால் பெயர் என்ன வரும் அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆண்பால் பெயர் என்ன வரும்? கடமை, சாரி, நண்டோட ஆண்பால் பெயர் வந்து அளவன். நண்டோட ஆண்பால் பெயர் என்னது? அளவன். பெண்பால் பெயர் யாருக்காவது தெரியுமா? நண்டோட பெண்பால் பெயர் என்ன வரும்னு? எதுக்குப்பா ஆப்ஷன் சி சொல்றீங்க? முத்தமிழ்.
நண்டு சாப்பிட தான் தெரியுமா? நண்டோட ஆண்பால் பெயர் வந்து அளவன். இதே இது அதோட பெண்பால் பெயர் என்ன கேட்டீங்க அப்படின்னா பெடை. கொஷின் நம்பர் போட்டு போடுங்கப்பா, அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு, அழகு என்பது எவ்விலங்கின் பெண்பால் பெயர்? அழகு அப்படிங்கிறது எந்த விலங்கோட பெண்பால் பெயர்னு சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ புலி, பி சிங்கம், சி மயில், டி பூனை. ஆப்ஷன் வந்து இதுக்கு வந்து சி மயில். ஆப்ஷன் சி மயில். அப்போ மயிலோட பெண்பால் பெயர் வந்து அழகு அப்படின்னா ஆண்பால் பெயர் என்ன வரும்? யாருக்காவது தெரியுமா? வெரி குட் முத்தமிழ், சி தான். பெண்பால் பெயர் என்ன வரும் சொல்லுங்க. பெண்பால் பெயர் நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம், அழகு. இதே இது ஆண்பால் பெயர் வந்து யாருக்கா தெரியுமா? போத்து. மயிலோட பெண்பால் பெயர் வந்து போத்து. சரியா? நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின், நாகு என்பது எவ்விலங்கின் பெண்பால் பெயர்? நாகு அப்படிங்கிறது எவ்விலங்கின் பெண்பால் பெயர்? ஆப்ஷன் ஏ மாடு, ஆப்ஷன் பி சிங்கம், ஆப்ஷன் சி நாய், ஆப்ஷன் டி பூனை. நாகு. ஃபர்ஸ்ட் நாகுனா என்ன விலங்கு குறிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுமா? நாகு அப்படிங்கிறது வந்து மாடு இருக்குல்ல, அதோட வந்து பெண்பால் பெயர். நாகுங்கிறது மாடோட பெண்பால் பெயர். அப்போ அதோட ஆண்பால் என்னென்ன வரும்னு சொல்லுங்களேன். வணக்கம் காஞ்சனா சிஸ்டர். கரெக்ட், மாடு. அப்போ மாடோட ஆண்பால் பெயர்கள்லாம் என்னென்ன வரும் சொல்லுங்க. நான் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து எதுக்காண்டி மார்க் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து சொல்லி பார்ப்பாங்க. இந்த பிடிஎஃப்பை நம்ம ஃப்யூச்சர் ஆஃபீஸர்ஸ் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு வித் ஆன்சர் வித்தவுட் ஆன்சரோட ஷேர் பண்ணுறேன். வெரி குட் காளை, காஞ்சனா கரெக்டாக சொல்லிட்டீங்க. காளை. வேறு என்னென்னலாம் வரும்? வேறு என்னென்னலாம் வரும்? மாடோட ஆண்பால் பெயர்களில் வேறு என்னென்னலாம் வரும்?
வெரி குட் முத்தமிழ். எருது. எருது வரும். காளை எருதுங்கிறது ஆண்பால் பெயர். இதே இது மாடுக்கு வந்து நாகுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று உண்டு. மாடோட பெண்பால் பெயர் என்னது? இன்னொன்று உண்டு, நாகு. நம்ம யூஸ்வலாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பசு கரெக்டாக சொல்லிட்டீங்க, பசு. கரெக்ட் காஞ்சனா சிஸ்டர், பசு. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின்னா சிக்ஸ்த் கொஸ்டின், உலகின் இளமை பெயர் யாது? உலையோட இளமை பெயர் யாது? ஆப்ஷன் ஏ மரி, பி பரல், சி குருளை, டி பார்ப்பு. வெரி குட், மரி. உலைனா ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்களேன். Answer correct, A, option A மரி. முத்தமிழ் காஞ்சனா ரெண்டு பேரும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அப்படின்னா என்ன உலைனா ஃபர்ஸ்ட் என்ன? வாங்க டிஎன்பிஎஸ்சி ரைடர் கரெக்ட். ஆப்ஷன் ஆறாவது கொஸ்டின் ஆப்ஷன் ஏ கரெக்டு. பசுமான், இது ஒரு வகையான மானை சேர்ந்தது பசுமான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பேர் உலை அப்படின்னா. எக்ஸாக்டாக சொல்லணும்னா பசுமான், மான் கரெக்டு. பெண்மான் கரெக்ட் சிஸ்டர் காஞ்சனா கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஸோ உலைங்கிறது உலையோட இளமை பெயர் மரி. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், குஞ்சரத்தின் இளமை பெயர் யாது? குஞ்சரத்தின் இளமை பெயர் யாது? பெண்மான் கரெக்ட் தான்ப்பா. ஜோகன் ஜெஸ்ஸி கரெக்ட் சிஸ்டர். சொல்லுங்க, குஞ்சரத்தின் இளமை பெயர் யாது? குஞ்சரம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் அதோட இளமை பெயர் என்னன்னு சொல்லுங்க. ஆப்ஷன்ஸ் ஏ பிள்ளை, பி மரி, சி குளவி, டி மகவு. செவன்த் கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி முத்தமிழ். கொஸ்டினோட ஆன்சர் போடுங்கப்பா. இல்லைன்னா ஷார்ட்டா குஞ்சரம் என்ன வரும் ஆப்ஷன் அப்படிங்கிறத போட்டுருங்க. சரி, குஞ்சரம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம். குஞ்சரம் அப்படிங்கிறதுக்கு வந்து யானை அப்படின்னு பொருள். இல்லை சிஸ்டர், காஞ்சனா சிஸ்டர், இல்லை பிள்ளை கிடையாது, அது வந்து குளவி, யானை.
இந்த கொஷின்ஸ்லாம் வந்து தொல்காப்பியர் அந்த மரபியல் இருக்குல்ல, அந்த புக்கில் இருந்து எடுத்தது. எல்லாமே அவுட் ஆஃப் சோர்ஸ் தான். டிஎன்பிஎஸ்சி ரைடர் எல்லாமே நான் உங்களுக்காண்டி அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து கொஷின் எடுத்திருக்கேன். இனிமேல் இதே மாதிரி டெய்லி நம்ம school book plus out of source எல்லாமே சேர்த்து டெய்லி மேக்ஸிமம் ஒரு 15 கொஷின்ஸாவது நம்ம டெய்லி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாமுக்குள்ளே எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மரபு தொடர், கலைச்சொற்கள் எல்லாமே நான் கொண்டு வரேன். குஞ்சரம் அப்படின்னா யானை. குஞ்சரம்னா என்னது? யானை. இதுக்கு வந்து இந்த ஆப்ஷன் படி பார்த்தோம் அப்படின்னா குளவின்னு வரும். குளவி தான் யானையோட இளமை பேர் இதுல என்னது அப்படின்னா குளவி. நெக்ஸ்ட் யானைக்கு வந்து வேற ஒன்றும் இல்லை சிஸ்டர், இங்கே மழை பெய்யுது, இங்கே ரொம்ப மழை, இடியும் மழையும் இருக்குது, அதனால தான் கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இந்த பிடிஎஃப் வந்து ஃப்யூச்சர் ஆஃபீஸர்ஸ் குரூப் இருக்குது சிஸ்டர். ஃப்யூச்சர் ஆஃபீஸர்ஸ் 2026ன்னு இருக்கும். அந்த குரூப் நம்ம டெலிகிராமில் கூட அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்க் சாரி நம்ம யூடியூப்பில் கூட அந்த லிங்க் இருக்கும், நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கு. நீங்கள் மற்ற நம்ம ஒன் ஃபேமிலியில் கூட நான் ஆல்ரெடி அனுப்பியிருக்கேன், அதில் நான் போட்டுடுறேன் பிடிஎஃபை. வித் ஆன்சர்ஸும் போடுறேன், வித்தவுட் ஆன்சர்ஸும் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. செவன்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து குளவி. யானையை வந்து நம்ம கன்றுன்னு சொல்லுவோம், சரியா? யானை கன்று அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பொறுத்துக்க சொல்லுங்க. மான், குரங்கு, குதிரை, கோழி. இந்த பக்கம் வந்து மந்தி, பிணை, பேடு, வடவை. இதெல்லாம் வந்து பெண்பால் பெயர்கள். ஒவ்வொரு இதோட பெண்பால் பெயர்கள் நான் கொடுத்துருக்கேன், சொல்லுங்க. ம் சூப்பர் காஞ்சனா சிஸ்டர், 2143 தான். குரங்கு வச்சு கரெக்டாக போட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், அப்படிதானே? குரங்கு, நெக்ஸ்ட்டு மான், குதிரை, இது கூட கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்திருக்கும். Correct Jessie sister. D. மான் அப்படின்னா பிணை, பிணை மான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் குரங்கு அப்படின்னா மந்தி. குதிரை அப்படின்னா என்ன வரும்? வடவை. கோழி அப்படின்னா பேடு. இதெல்லாம் வந்து இதோட பெண்பால் பெயர்கள். இந்த சைடில் உள்ளது எல்லாமே என்னது? பெண்பால் பெயர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். இங்க என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, நரியின் இளமை பெயர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்கேன். நரிக்கு வந்து நிறைய நம்ம தொல்காப்பியர் இளங்குமரன் அந்த புக்கில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இதெல்லாம் வரும், இந்த இதெல்லாம் வராதுன்னு. அதில் வந்து பரல், குட்டி, குருளை, பார்ப்பு, இந்த 4 இதில் வந்து எது வராதுன்னு மட்டும் சொல்லுங்க.
அப்படியா சிஸ்டர்? குதிரை புதுசாக இருந்துச்சா? கொஞ்சம் கெஸ்டில் அடிச்சோன்னா போட்டுடலாம். நரியோட இளமை பெயர்களில் பொருந்தாததுல என்ன வரும் அப்படின்னா பார்ப்பு அப்படிங்கிறது தான் வரும். பரல் வரும், குட்டி வரும், குருளையும் வரும். பார்ப்பு அப்படிங்கிறது எந்தெந்த விலங்குக்கெல்லாம் வரும் அப்படின்னா தவழ்பவை, குரங்கு, மக்கள். பார்ப்புங்கிறது வந்து இந்த மூணுக்கு தான் வரும். தவழ்பவை, குரங்கு, மக்கள். இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம யூடியூப் சேனலில் கூட நான் போட்டிருந்தேன். எல்லாமே உங்களுக்கு வந்து நான் போட்டிருந்தேன், என்னென்ன வரும், இளமை பெயர்களில் வந்து எந்தெந்த இதெல்லாம் வரும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு புல்வாய் என்பது எவ்விலங்கினை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ பசு, பி கலைமான், சி நாய், டி பூனை. புல்வாய் அப்படின்னா என்ன? பார்ப்பு குஞ்சுகள் கூட வரும். ஆமாம் சிஸ்டர், பார்ப்பு வரும். நான் வந்து இது தொல்காப்பியர் அந்த புக்கில் இருந்து நான் சொல்லியிருக்கேன் என்னென்ன வருங்கிறது. Very good. புல்வாய் அப்படிங்கிறது கலைமான். Priya sister, Jessie sister, Kanchana sister கரெக்ட்பா. புல்வாய் அப்படிங்கிறது கலைமானை குறிக்கும். ஓகே, நான் நெக்ஸ்ட் வந்து இதே தொல்காப்பியர் இதோட கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு என்ன டெஸ்ட் வந்து வைக்கணும்னு சொல்லுங்கள், நான் இயர்லியராக இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து இந்த இதில் கமெண்ட் பாக்ஸுக்கு கீழே live முடிஞ்சோடனே கமெண்ட் பாக்ஸ் கீழே வந்து என்னென்ன உங்களுக்கு அடுத்த டெஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான மெட்டீரியலும் நம்ம ஃப்யூச்சர் ஆஃபீஸர்ஸ் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். டெய்லி வந்து 10:30 யூஸ்வலாக எப்பயுமே 10:30க்கு வந்து டெய்லி டெஸ்ட் இருக்கும், தமிழ் கண்டிப்பாக இருக்கும். அது போக உங்களுக்கு வேறு எதுவும் டெஸ்ட் வேணாலும் சொல்லுங்கள், நம்ம ஆட் பண்ணிக்கலாம். live இன்றைக்கி இந்த கொஷின்ஸ் வந்து இவ்வளோதான்ப்பா. கொஞ்சம் மழை இருக்கிறதுனால நான் கொஷின்ஸை வந்து என்னால் இது பண்ண முடியல, எடுக்க முடியல, கரண்ட்டும் கட் ஆயிடுச்சு. ஓகேப்பா, thank you. நாளைக்கு நம்ம வந்து லைவ்ல பார்க்கலாம். Thank you.